முன்னாடி வீடியோவில் போட்டிருந்தேன்ல தவசி முருங்கை, அந்த தவசி முருங்கை இலையின் தவசி முருங்கை இலை மூலிகை வடை. இப்போ செய்ய போகிறது நம்ம வந்து தவசி முருங்கை மூலிகை வடை. இது வந்து அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த பாருங்க, கடலப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி இருக்கிறேன். அப்புறம் வந்து இந்த பாருங்க இஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் இந்த பாருங்க இஞ்சி. இது வந்து கருவேப்பிலை தெரியுதா? இது கருவேப்பிலை. அப்புறம் வந்து இது முருங்கைக்கீரை வந்து பறித்து நைஸாக நறுக்கி வச்சுக்கணும். அந்த இருங்க முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கணும். அடுத்தது வந்து இந்த தவசி முருங்கைன்னு சொல்லி வீடியோவில் போட்டிருக்கிறேன். இது வந்து சுகருக்காக உள்ளது. இந்த தவசி முருங்கை இலையும் நறுக்கி நுருங்கா நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் அள்ளி போட்டுக்கிட்டேன். இந்த பாருங்க, இதையும் அள்ளி போட்டுக்கிட்டேன். இது கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இது வெங்காயம் நைஸாக வெட்டிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், இந்த பெரும்பல்லாரி கொஞ்சம், சரிங்களா? இது கொஞ்சம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் உப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுங்க. அப்புறம் வந்து இது வந்து மிளகு சேர்த்துக்கணும். இது வந்து பச்சை மிளகா நறுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகா இது 2 பச்சை மிளகா உங்களுக்கு உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நறுக்கிக்கலாம். அப்புறம் வந்து இது சோம்பு, பூண்டும் கொஞ்சம் சேர்த்துங்க. பூண்டு இப்போதைக்கு நான் அங்கே வீட்டில் இருக்குது, அது மாதிரி சேர்த்துக்குவேன். பூண்டும் கொஞ்சம் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிடுங்க.
ஓகே.
பார்த்தீங்களா, இதுதான் கீரை வடை. கீரையெல்லாம் சேர்த்து சுடுதுப்பா சுடுதுப்பா. ஓகே, நிறைய சாப்பிடுங்க, ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. கீரை வடை, இதுக்கு பேர் கீரை வடை.